எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
இந்த பொண்ணு இன்னைக்கு இப்படி பேசுதுன்னா அது திராவிட இயக்கம். ஒரு காலத்துல 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி பெண்களுக்கு பேச்சுரிமையே கிடையாது. இன்னைக்கு என் வீட்டுக்காரை விட விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு சிரிக்குதுன்னா அது திராவிட இயக்கம் கொண்டுட்டு வந்த பெண் உரிமை, பேச்சுரிமை. அவங்க இந்த அளவுக்கு பேசுறாங்கனாக்க. அது மட்டும் இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்றீங்களே, இன்னைக்கு இந்தியாவிலேயே பெண்கள் தான் 42% பெண்கள் வேலைக்கு போற பெண்கள் இருக்கிறாங்க, தொழில் முனைவோர்களாக இருக்காங்க. இது வந்து புள்ளி விவரம் சொல்லுது. அதே போல பெண்கள் 52% பெண்கள் இன்னைக்கு படிச்சு பட்டம் வாங்குற பெண்கள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க. பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி உங்க மாநாட்டுக்கு லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிற இடத்துல அத்தனை பெண்கள் வந்திருக்காங்களே, பாதுகாப்பு இல்லாம எப்படி வர முடியும் அத்தனை பெண்களால? உங்களுக்கு வெக்கமா இல்லையா கொஞ்சம் கூட? உங்க பேச்சை கேட்டு யாராவது வெளியே போனா பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, நீ படிக்க போகாத, வேலைக்கு போகாத என்று சொன்னா அந்த பெண்களோட நிலைமை என்ன வருது? ஒரு தலைவரா, ஒரு அரசியல் கட்சி தலைவரா வந்துட்டீங்க, எது ஒண்ணு யோசிச்சு பேச வேண்டாமா? ஏதோ ஒண்ணுன்னு எழுதி கொடுக்கறத அப்படியே பேசிட்டு போனா என்ன தலைவர் நீங்க? உங்களால என்ன மாற்றத்தை கொண்டுட்டு வந்துட முடியும்? இவ்வளவு ஒரு தரங்கிட்டு கேவலமா பேசிட்டு இருக்கிறீங்களே. இன்னைக்கு பெண்கள் இந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் இவ்வளவு ஒரு சுதந்திரமா பெண்கள் வந்து வெளியில நடமாட முடியும். அது தெரியுமா உங்களுக்கு? சரி, இந்த பாயிண்ட்டுக்கு நான் வந்துடுறேன். கட்சி ஆரம்பித்த பிறகுதான், மீண்டும் நான் அதுக்கே தான் வரேன். கட்சி ஆரம்பித்த பிறகுதான் இல்லங்களுக்கு போவாங்களா? வீடுல மற்ற கட்சிகள்லாம் போவாங்களா? நீங்க யார சொல்றீங்கன்னு தெரியுதா? நீங்க தலைவர்னு சொன்னீங்கல்ல, உங்க தலைவர் பெரியார், அவர் எப்ப கட்சி ஆரம்பிச்சார் தெரியுமா? அவர் என்ன நடிகரா இருந்தா வந்தார்? அவரும் கட்சி ஆரம்பித்த பிறகுதான் ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி இன்னைக்கு மக்கள் மத்தியில அவர் வந்து மக்களோட உள்ளங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. எப்படி வாழ்ந்தாரு அவர்? என்னைக்கு 1925 சுயமரியாதை இயக்கம்னு ஒண்ணு துவங்கினாரு. துவங்கி மக்களுக்காக போராடினார். அந்த தலைவர் பேசினார்னா விடிய விடிய பேசுவாரு, மக்கள் பிரச்சனைகளை பேசுவார், பெண் உரிமை குறித்து பேசுவாரு. முழுசும் பஞ்ச் டைலாக்கா பேசுனீங்களே, அதில் ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி தலைவர்கள் மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்களா?